அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? ஆ மக்களே, இறைவனோடு நாம் இருக்கும்போது எப்பொழுதும் நமக்கு மன அமைதியும் மகிழ்ச்சியும் தான் இல்லையா? ஏனென்றால் அவர் நம்மளை வழிநடத்துகிறார், நம்மளை செயல்படுத்துகிறார். ஒவ்வொரு நாளும் நமக்கு என்ன தேவையோ அதை அனைத்து அவர் தருகிறார். அதற்கு மேலாக நமக்கு என்ன வேண்டும் இல்லையா? இன்னைக்கு அவர் நமக்கு என்ன செய்தி தருகிறார் பார்ப்போமா? திருத்தூதர் பவுல் எபிரேயருக்கு எழுதிய முதல் திருமுகம், எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் 6, இறை வார்த்தை 13-17 முடிய. ஆபிரகாமுக்கு கடவுள் வாக்குறுதி அளித்த போது தம்மை விட பெரியவர் எவர் பெயராலும் ஆணையிட்டு கூற இயலாததால் தம்மீதே ஆணையிட்டு, நான் உன்மீது உண்மையாகவே ஆசி பொழிந்து உன்னை பல்கி பெருகச் செய்வேன் என்றார். இதன்படி அவரும் பொறுமையோடு காத்திருந்து பின் கடவுள் வாக்களித்ததை பெற்றுக்கொண்டார். தங்களை விட பெரியவர் ஒருவர் பெயரால் மக்கள் ஆணையிடுவர். எல்லா சச்சரவுகளிலும் சண்டையிட்டு ஆணையிட்டே முடிவு கட்டுவர். அம்முடிவை ஆணை உறுதிப்படுத்தும். அவ்வாறே கடவுளும் தம் வாக்குறுதியை உரிமை பேறாக பெற்றோருக்கு தம் திட்டத்தின் மாறாத்தன்மையை மிகவும் தெளிவாக காட்ட விரும்பி ஓர் ஆணையால் தம் வாக்கை உறுதிப்படுத்தினார். ஏனென்றால் ஆபிரகாமுக்கு கொடுத்தது எல்லாமே வாக்குறுதி தான். அவர் சொந்த நாட்டை விட்டு வெளியே வந்ததும் வான்னு சொன்னதும் அவர் கீழ்ப்படிஞ்சார். அந்த கீழ்ப்படிதலும் நம்பிக்கையும் தான். இப்போ நமக்கு கொடுக்கறது என்னது? நம்பிக்கை. அந்த நம்பிக்கையால் தான் அவர் வந்தார். அவர் நம்பினதுனால தான் ஆண்டவரே அவர் மீது ஆணையிடுகிறார். நம்ம இப்போ ஏதாவது ஒரு தவறு செஞ்சிட்டோம், நான் அதை செய்யவே இல்லை அப்படின்னு சொல்லி ஆணையிடுவாங்க இல்லையா? தெய்வங்கள் மேலேயா பிள்ளைங்கள் மேலேயா இப்படி ஒவ்வொருத்தரும் ஆணையிடுவாங்க. அந்த சில பேர்கிட்ட அப்படி இருக்குது ஒரு முறை. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? நானே கடவுள், நான் என் பேரை கொண்டுட்டு உனக்கு நான் ஆணையிடுறேன், நான் உனக்கு செய்வேன்னு சொன்னதை செஞ்சு தருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ கடவுளே ஆணையிட்டு சொல்லும் போது பார், நான் உன் மீது உண்மையாகவே ஆசி பொழிந்து உன்னை பல்கி பெருகச் செய்வேன் என்றார். அதனால தான் அவர் பொறுமையோடு காத்திருந்தார். அந்த பொறுமையோடு காத்திருந்ததுனால தான் அவருக்கு ஒரு நிறைவான ஆசீர் கிடச்சிச்சு இல்லையா? அப்போ அந்த ஆசீர் எப்படிப்பட்ட ஆசீர்? அந்த ஆசீருக்கு என்ன செய்யணும்? நம்ம காத்திருக்கணும். அவருக்கு உகந்த வாழ்க்கை வாழும்போது நம்முடைய காத்திருப்பு பொறுமையை இழக்க செய்யும். ஆனால் அவர் பொறுமையோடு காத்திருந்து ஆண்டவர் கொடுத்த வாக்கை அவர் நிறைவாக பெற்றுக்கொண்டார். என்றால் சொன்னவர் அவர் நமக்கு செய்து தருவார் அப்படிங்கிற எண்ணத்தோடையே அவர் காத்திருந்தார். நாம் காத்திருக்கிறோமா? நமக்கு வாக்களித்ததை நாம் பெருமட்டும் காத்திருக்கிறோமா? நாம் முறுமுறுக்கிறோமா? இல்லை இறைவனை குற்றப்படுத்துகிறோமா? நம்ம எந்த நிலையில் இருக்கோம் சிந்திப்போமா?
எல்லாம் வல்ல இறைவா, ஆமாண்டவரே, ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு கழிவது ஓர் ஆண்டை போல் இருக்கிறது ஆண்டவரே. ஏனென்றால் நிறைவான தொழில் இல்லை, என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் முழித்து கொண்டு இருக்கும் இந்த நேரத்தில் ஆமாண்டவரே, நீர் ஒருவர் மட்டும்தான் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து ஒவ்வொரு காரியங்களையும் செய்து தருகிறீர். வார்த்தையான தேவனே, வாக்கு மாறாத தேவனே, நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்துகிற ஒவ்வொரு காரியங்களுக்கும் நன்றி. உடல் ஆரோக்கியம் இல்லாமல் இருப்பவர்களை உம்முடைய கரத்துக்குள் ஒப்பு கொடுக்குறேன்ப்பா. அவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் கொடுங்கப்பா. செலவழிக்க முடியாமல் இருக்கும் அவர்களை உம்முடைய கரத்துக்குள் ஒப்பு கொடுக்குறேன்ப்பா. பணப்பற்றுவாடா செய்து கொடும் ஆண்டவரே. தூர தேசத்திலிருந்து தன் மனைவியோடு பிள்ளைகளோடு மக்களோடு சேர முடியாமல் தவித்து கொண்டிருக்கும் கணவன்மார்களை உம்முடைய கரத்துக்குள் ஒப்பு கொடுக்குறேன்ப்பா. விடுதலை கொடுங்கப்பா. உங்கள் விடுதலைக்காக நாங்கள் காத்திருக்கிறோம்ப்பா. அந்த காத்திருப்பு மேலானது, நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம். ஆமாண்டவரே, அந்த நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாமல், எங்கள் மன்றாட்டு ஒரு நாளும் மறுக்கப்படாமல், எங்கள் வேண்டுதல் ஒவ்வொரு நாளும் கேட்கப்படும் என்று விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. அந்த விசுவாசத்தின் பேரில் எங்கள் அனைவரையும் முழுமையாக உம்முடைய இரக்கத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபங்கேற்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.